ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அதிரடி சரவடியாய் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றியை குவித்து கோடீஸ்வரனாக போகும் மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷராசிக்காரர்களும் சரி, எல்லா மேஷ லக்னக்காரரும் சரி, உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு மேலே அட்டகாசமாக இருக்க போகிறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க, தூள் கிளப்ப போகிறீங்க, மங்களகரமாக இருக்க போகிறீங்க, மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது எல்லா மேஷக்காரர்களும் சரி, எல்லா மேஷ லக்னக்காரரும் சரி, உங்கள் வாழ்க்கையில் இந்த இப்போ டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே இந்த சனி பெயர்ச்சி மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஹைக்கு வரப்போகுதுங்க, மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது, சரிங்களா? அந்த மாற்றமானது நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாற்றமாக அது அமைப்போகுது. அப்படிப்பட்ட சனி பெயர்ச்சியும் சரி, இந்த வருஷம் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற குரு பெயர்ச்சியும் சரி, ராகு கேது பெயர்ச்சியும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையை கொடுக்க போகிறாங்க, சரிங்களா? எப்படி வந்து சில நடிகர்கள்லாம் ஒன்றுமே இல்லாமல் இவ இவெல்லாம் எதுக்குடா நடிக்க வந்தான்ற மாதிரி இருக்கும் எல்லார் மனசுலையும், இவெல்லாம் ஒரு ஆளாடா, இவன் படத்தெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்டா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த நடிகர்கள்லாம் ஒரு திருப்புமுனை வரும் பார்த்தீங்களா? ஏன்னா அத்தனை ஏகப்பட்ட நடிகர் வந்து அந்த மாதிரிலாம் பெரிய ஆளாக இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு திருப்புமுனை வரும். நான் வந்து உங்களை சினிமா துறையில் சொல்ல, உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வம் இருக்கோ, நீங்கள் எந்த துறையில் வேலையில் இருக்கீங்களோ, நீங்கள் எந்த துறையில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, சரிங்களா, எந்த துறையில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனை வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு இந்த கோச்சார ரீதியாக இந்த சனி பெயர்ச்சியும் சரி, இப்போ நடந்து இப்போ நடந்துட்டு இருக்க அந்த குரு பெயர்ச்சியும் சரி, ராகு கேது பெயர்ச்சியும் சரி, அதேமாதிரி சுக்கிரனும் சரி, உங்களுக்கு எப்பயுமே நல்லது தான் கொடுப்பாரு. அதே மாதிரி மேஷ ராசிக்காரங்க எப்பவுமே நீங்கள் ஒரு அதிர்ஷ்டமான ராசிங்க, சரிங்களா? இந்த காலகட்டத்துக்கு மேலே நீங்கள் அதிகமாக சொத்துக்களை வாங்குவீங்க. பணம் வந்து உங்களுக்கு வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுங்க, பணம் மழை கொட்டும் உங்கள் வீட்டில், சரிங்களா? பண மழை கொட்டும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். அதாவது கடந்த காலத்தில் நீங்கள் எவ்வளோ சறுக்களை சந்திச்சுக்கலாம், எவ்வளோ இன்னல்களை சந்திச்சுக்கலாம், எவ்வளோ வந்து நீங்கள் வந்து தோல்வியை சந்திச்சுக்கலாம், சரிங்களா? ஆனால் அது எல்லாமே அந்த காலகட்டத்தில் நீங்கள் சறுக்கலாக இருக்கும்போது, நீங்கள் வந்து கடன்பட்டு அவமானப்பட்டப்போ, நீங்கள் வந்து நீங்கள் நஷ்டப்பட்டு யாருமே காப்பாற்ற முடியாமல் நீங்கள் வந்து நிற்கதியாக நிற்கிறப்ப உங்களுக்கு வந்து நீங்கள் கஷ்டப்பட்டீங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் இந்த உலகத்தை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுருந்துருப்பீங்க. உலகத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, சரிங்களா? எல்லா கெட்டத்துலேயும் ஒரு நல்லது இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து நஷ்டப்பட்டீங்க தான், ரொம்ப தோல்வி அடைஞ்சி தான், குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, அதே மாதிரி வந்து தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை எல்லாமே இருந்தது தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் ஒரு கெட்ட விஷயம் நடந்தாலும் அதில் பல நல்ல விஷயம் நடந்திருக்கும், சரிங்களா? இந்த உலகம் எப்படி, சொந்தக்காரங்க எப்படி, உங்கள் நண்பர்கள்லாம் இருக்காங்கன்னா அதில் யார் யார் எப்படி, சொந்தக்காரங்களை சொந்தக்காரங்க எல்லாமே யாருமே சொல்ல முடியாது, எல்லாமே வந்து நீங்கள் வந்து நல்லா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. அதேமாதிரி ஊர் மக்கள் எப்படி, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, உங்கள் குடும்பம் உங்களுக்கு எவ்வளோ முக்கியம் அது எல்லாமே தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? அடுத்தவங்க குடும்பம்லாம் நமக்கு தேவையில்லை, உங்கள் குடும்பம் உங்களுக்கு எவ்வளோ முக்கியம், உங்களை தான் நீங்கள் நம்பணும் அப்படின்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடம் வந்து உங்களுக்கு நீங்கள் கற்றுன்னு இருந்திருப்பீங்க. அதே போல் ஒவ்வொரு மிகப்பெரிய தோல்விக்கு பிறகு தான் மிகப்பெரிய வெற்றி இருக்கும், சரிங்களா? ஒருத்தருக்கு வந்து மூணு குழந்தை வருது, மூணு குழந்தை, அந்த மூணாவது குழந்தை பிறந்து ஆறு மாதம் தான் ஆகுது, சரிங்களா? அவர் வந்து ஒரு வேலையில் இருக்கார், ஒரு பதினஞ்சாயிரம் அவருக்கு சம்பளம்னு வச்சிங்களா. வாடகை வீடு, மூணு குழந்தைங்க, மூணாவது குழந்தை பிறந்து ஆறு மாதம் தான் ஆகுது. அவருக்கு திடீர்னு வேலை போயிட்டுது. கம்பெனியில் ஒரு நாள் கூப்பிட்டாங்களாம், அந்த மாதிரி வந்து இத்தனை பேரை வந்து வேலையை விட்டு தூக்கணும்னு எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு, அதனால் வந்து உங்களை நாங்கள் வேலையை விட்டு அனுப்புகிறோம் அப்படின்னு இவர் சொல்லி பார்த்துக்காரு. சார் எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ குழந்தைங்களாம் இருக்குது, இதை நம்பி தான் நான் இருக்கிறேன், இது மட்டும் இல்லைன்னா என் குடும்பம் வந்து நடுத்தருக்கு தான் சார் வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்து, இல்லை சார் உங்கள் பேர்லாம் ஆல்ரெடி எழுதி அனுப்பிட்டாங்க, உங்களை வந்து அனுப்பாது மட்டும்தான் இப்போ மிச்சம், அதனால் இன்றைக்கி தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு, நீங்கள் வந்து வேலையை விட்டு போகலாம், உங்களுக்கு ஒரு மாதம் சம்பளம் வந்து ஃப்ரீயாக தரோம், அதாவது இப்போ இந்த மாதம் சொல்கிறோம்னா அடுத்த மாதம் சம்பளம் வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் வந்து சம்பளம் போட்டுருவோம் அப்படின்றதும் இவரால் ஒன்றும் சொல்ல முடியல. சரின்னு வந்துடுறாரு. வந்துட்டு அப்புறம் மனைவிட்ட சொல்லும்போது மனைவியும் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ஆறு மாதம் கை குழந்தை இருக்குது, கை குழந்தைக்கு மருத்துவ செலவு இருக்குது, வாடகை இருக்குது, சாப்பாட்டு செலவு இருக்குது, மனைவிக்கு மருத்துவ செலவு இருக்குது, குழந்தை பெற்றவங்க அவங்க என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஒன்றும் தெரியல. அப்புறம் வந்து அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, சரிங்க நீங்கள் வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போங்க, நம்ம குடும்பத்தை ரன் பண்ணுற மாதிரி அப்படின்னு. அதுக்கும் அவருக்கு வந்து ஒன்றும் இஷ்டம் இல்லை. ஏன்னா அவர் கொஞ்சம் கௌரவமான கம்பெனி, அது ஒரு ஒயிட் காலர் ஜாப் வேலை, அது நல்ல ஒரு கௌரவமான வேலையை பார்த்துட்டு நம்ம வந்து தற்காலிக வேலைக்கு போனால் நமக்கு மரியாதை கிடைக்காது. சும்மா ஏதாவது இந்த இப்போ அந்த ஏதாவது ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா அந்த மாதிரி வேலைக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். அங்கே வந்து நம்மளை மரியாதை கைட் பண்ண மாட்டாங்கன்னு அவர் பயப்படுறாரு. அப்புறம் என்ன நடக்குதுன்னா, ஒரு ஒரு மூணு நாலு மாதம் ஆகுது, அவருக்கு வேலையும் கிடைக்கல. அப்புறம் அவங்க வந்து மனைவி ரொம்ப இது பண்ணுறாங்க, ஏதாவது நீங்கள் போங்க இல்லைன்னா நம்மளால சரி வராதுன்னு. பணமும் இல்லை, சில பேர்கிட்ட கடனெல்லாம் வாங்கி அவங்க வந்து செலவு பண்ணுறாங்க. அதுக்கடுத்து அவருக்கே வந்து சரி நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது கிடைக்கிற வேலைக்கு போகலாம், அடுத்தவங்ககிட்ட கையேந்திரத்தையாவது கொஞ்சம் குறைச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவருக்கே ஒரு ஐடியா வருது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவர் இவரோட வேலையை சம்மந்தமாக ஒரு கம்பெனிலேருந்து ஃபோன் ஒரு கால் வருது. அங்கே போகிறாரு. நல்ல வேலை அவருக்கு வேலை கிடச்சிடுது, சரிங்களா? இவர் வந்து பழைய கம்பெனியில் ஒரு வேலை போயிடுச்சுன்னு சொன்னோம் இல்லைங்களா, பதினஞ்சாயிரம் வாங்கிட்டு இருந்தார். இப்போ இந்த வேலையில் ஐம்பத்தஞ்சாயிரரூவா சம்பளம் அவருக்கு. அஞ்சு மாதம், அஞ்சாவது மாதம் நடுவில் கிடச்சிது இந்த வேலை. நாலு மாதம் அவர் கிடைக்கல, அஞ்சாவது மாதம் மிடில் அவர் கிடச்சிது. எதுக்கு சொல்கிறேன்னா, வேலை போனது கஷ்டமான விஷயந்தான், யாருக்குமே வேலை போடுறன்றது வந்து நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் அந்த வேலை போன பிறகு நாலரை மாதம் கழித்து இவருக்கு ஐம்பத்தஞ்சாயிரத்தில் சம்பளம் கிடைக்குது, சரிங்களா? அப்போ அந்த வேலை போன அந்த காலகட்டத்தில் பணத்தோட அருமை அவர் தெரிஞ்சிருப்போம் தெரிஞ்சிருக்கும். அதேமாதிரி இப்போ அந்த வேலை கிடைச்ச பிறகு இந்த கம்பெனியில் சம்பளம் அதிகம். அந்த ப அந்த சம்பளத்தை வாங்கி குழந்தைங்கள நல்லா, மனைவி குழந்தைங்கள நல்ல முறையில் சந்தோஷமாக வச்சுருப்பார். அதேமாதிரி பணத்தை சேமிப்பார், பணத்தை நல்ல துறையில் முதலீடு பண்ணுவார், பணத்தோட அருமையும் தெரிஞ்சிடும், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு சறுக்கலுக்கு பின்னாலும் ஒரு மிகப்பெரிய வெற்றி வரும், ஒவ்வொரு கஷ்டத்துக்கு பின்னாலும் ஒரு மிகப்பெரிய வெற்றி இருக்குது, சரிங்களா? அதை வந்து நம்பணும், மறந்துடக்கூடாது, அதை பயன்படுத்திக்கவும் தவறக்கூடாது. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ வந்து அவருக்கு வந்து வேலை போனது கஷ்டம்தான், குடும்பத்தில் பிரச்சனை வந்தது, அவரும் மன உளைச்சலுக்கு ஆளானார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு பிறகு வந்த அந்த வெற்றி இருக்குது பார்த்தீங்களா, அது இப்போ இப்போ அவருக்கு தெரியும், ஓஹோ அந்த வேலை போனது நல்லதான் போல் இருக்கு, இப்போ அந்த வேலை மட்டும் போகலன்னு வச்சிங்களா, இவர் அந்த வேலைக்கு தான் போயிருந்திருப்பார், இன்னமும் அந்த வேலைக்கு தான் போயிருந்திருப்பார், வேறு வேலையும் அவர் தேடி இருக்க மாட்டார், வேறு வேலை தேடணுன்ற எண்ணமும் அவருக்கு வந்திருக்காது. எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லா கஷ்டமும் ஒரு நல்லதுக்கு தான் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு தாய் வந்து குழந்தையை பெற்று எடுக்க போகிறாங்க, பத்து மாதமாக கஷ்டப்பட்டிருப்பாங்க, பத்து மாதமோ பதினோரு மாதமோ பன்னெண்டு மாதமோ அந்த வ அந்த குழந்தைய வயிற்றுல சுமந்த நாள்லேருந்து அதை எவ்வளோ கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், என்னென்னலாம் சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது, நடைபயிற்சி பண்ணிக்கணும், எவ்வளவோ கேர்ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தைய பிறக்கிறப்பயே அதை விட அதிக வலி, சரிங்களா? அந்த குழந்தை பிறந்த பிறகு அவங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும், சரிங்களா? அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும் அவங்க வாழ்க்கையில். ஏன்னா ஒரு வருஷம் கஷ்டப்பட்டாங்க தான் இல்லைன்னு சொல்லலாம், ஆனால் அந்த குழந்தை பிறந்த பிறகு அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க சந்தோஷம் இல்லை. அந்த மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன வலிகள், சின்ன சின்ன தோல்விகள், சின்ன சின்ன நஷ்டங்கள் வரும்போது நம்ம அதுக்கடுத்து ஒரு பெரிய வெற்றி இருக்குன்றதை நம்ம நம்பணும், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஹைக் இருக்குது, சரிங்களா? அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு மேலே சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்ற மாதிரி உங்கள் உடம்பு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். வாக்கிங் போகணும், யோகா போகணும், நல்லதை சாப்பிடணும், ஹெல்த்தியான ஃபுட்டை எடுத்துக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இதுக்கு மேலே கடுமையாக உழைக்க போகிறீங்க, அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் பணம் வரப்போகுது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு பெரிய ஆளாகணும், சரிங்களா? பெரிய ஆளாகணும். இப்போ ஒரு ஒரே ஊரில் வந்து ரெண்டு பசங்க வந்து ஒரே ஸ்கூலில் படிக்கிறாங்க. பத்தாவது பன்னெண்டாவதுலாம் ஒரே கிளாஸில் படிச்சுட்டு வராங்க. படிச்சுட்டு வரும்போது பன்னெண்டாவது முடிச்சு தான் இவன் ஒரு காலேஜுக்கு போயிடுறான், அவன் ஒரு காலேஜுக்கு போயிடுறான் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு. அதில் வந்து ஒருத்தன் வந்து அவனோட காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூ நடக்குது, அதில் வந்து அவன் செலக்ட் ஆகிடுறான், வேலை கிடச்சிட்டு. அவன் வந்து எனக்கு வேலை கஷ்டம் வேலை கஷ்டம்னு தம்பட்டம் அடிக்கிறான் ஊர் முழுக்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே. இன்னும் ஒருத்தவனுக்கு அது கொஞ்சம் அவ அவமானமாக இருக்கும். ஏன்னா ஒருத்தவங்க அந்த மாதிரி பண்ணும்போது அடுத்தவங்களுக்கு அவமானமாக தானே இருக்கும். அவனுக்கு எதுவும் கிடைக்கல. அப்பயே ஊரில் என்ன சொல்லிடுறானோ, ஓ இவனுக்கு வேலை கஷ்டத்தாமா வேலை கஷ்டம் படிச்சுட்டு இருக்கும்போது வேலை கஷ்டத்தாமா அப்படின்ற மாதிரி ஊரில் இருக்கிறோன்னா அவனை வந்து வாயை வச்சு சும்மா இல்லாத இவனை வெறுப்பேற்றுறாங்க. அப்புறம் இவன் அதை பற்றி ஒன்றும் பெருசாக கண்டுக்கல. அதுக்கடுத்து அப்புறம் காலேஜ் நாலு வருஷம் முடிச்சுட்டு வந்த பிறகு ஒரு நாலு டு அஞ்சு மாதத்தில் அந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆனான் பார்த்தீங்களா, அவனுக்கு வந்து வேலை, அவன் வந்து கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணிட்டான். இவன் வந்து அதுக்கடுத்து தான் இதுக்கே போகிறான், சென்னைக்கே போகிறான் வேலை தேடுறதுக்கு. அப்பயும் ஊர் மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, ஏய் அவனுக்கு வேலை கஷ்டத்து போல் இருக்கு, இவனுக்கு தான் நான் வேலை கிடைக்கல, இவனுக்கு ஒன்றும் டேலண்ட் இல்லை போல் இருக்கு, அவன் நல்லா திறமைசாலி, இவன் திறமைசாலி இல்லை போல் இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறான்னா இவன்கிட்டே கூட கேட்குறான், அவனுக்கு வேலை கஷ்டத்தாமாடா வேலை கஷ்டத்தாமா, உனக்கு ஏன்டா கிடைக்கல உனக்கு ஏன்டா கிடைக்கலன்னு கேட்குறான். ஏன்னா ஊருக்கு இந்த மாதிரி பத்து பேர் இருப்பாங்க. இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவமானமாகவும் இருக்குது. அப்புறம் வந்து இவனை வந்து இப்போ சென்னைக்கு போயிட்டு தேடுறான், ஒரு ஒரு வருஷமாக தேடுறான், இவனுக்கு கிடைக்கவே இல்லை. சரியா? அதனால் ஊர் பக்கம் கூட வர்றதுக்கு பயமாக இருக்குது, ஊர் பக்கம் வந்தால் அந்த மாதிரி பேசுகிறான்ல அப்படின்ட்டு. அப்புறம் வந்து ஒரு வருஷம் தாண்டி ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆச்சு. அப்போ ஒரு கம்பெனியில், பெரிய கம்பெனியில் இவன் போய் அட்டன் பண்ணுறான், இவனுக்கு வேலையும் கிடச்சிட்டுது. சரிங்களா? வேலை கிடச்சி அதில் ஜாயின் பண்ணி மூணே மாதத்தில் அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கம்பெனிலேருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே போய் ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணுறான். ஒர்க் பண்ண உடனே வீட்டில் பொண்ணு பார்த்து நல்ல ஒரு அழகான பொண்ணு, பெரிய வசதி வசதிக்காரன் வீட்டு பொண்ணை வந்து இவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு திரும்ப அமெரிக்காவுக்கு போயிட்டான். அவன் அமெரிக்காவிலே இருக்கிறான். மாதம் ஏழு லட்சம் சம்பளம். இவன் ஆரம்பத்தில் ஒருத்தவன் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆனான் பார்த்தீங்களா, அவன் இன்னமும் சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறான், சம்பளம் வாங்குறான், ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் வாங்குறான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவனுக்கு கிடைச்ச பெஸ்ட்டு மாதிரி இவனுக்கு ஒன்றும் வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கல. அவனுக்கு பொண்ணு நல்ல பணக்கார பொண்ணு, அழகான பொண்ணு. இவனுக்கு ஏதோ சுமாராக தான் இருக்கும், அதை கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். அப்போ என்ன சொல்லிட்டான் ஊருக்காரனும், பரவாயில்லடா பொறுமையாக கிடைச்சாலும் அவனுக்கு வேறு லெவல், அவன் அமெரிக்காவுக்கே போயிட்டானா அப்படின்ற மாதிரி இப்படி மாற்றி பேச ஆரம்பிச்சிட்டான். எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் முயற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணுங்கள். அது உங்களுக்கு வந்து ரிசல்ட் வருது வரல, உங்களுக்கு பலன் வருது வரல, அதை பார்க்கவே கூடாது. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டே போங்க. உங்களுக்கு பின்னால் உங்கள் ரிசல்ட் வந்து உங்களுக்கு பின்னால் ஓடிடும். லாபம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கணுமோ அதை அதை அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு பின்னால் உங்களை தேடி ஓடிடும். சரிங்களா? அது வந்து வேறு லெவலில் இருக்கும். சரிங்களா? ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். அந்த பையனுக்கு ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகி தான் வேலையே கிடச்சிது. ஆனால் கிடைச்ச பிறகு அது எவ்வளோ பெஸ்ட்டாக அவன் அமெரிக்காவுக்கு போயிட்டான் பாரு. அந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் வந்து பெஸ்ட்டாக வரும். மேஷராசிக்காரங்க வந்து அதிகமாக சொத்து வாங்குவீங்க, அதிகமாக பணமும் சேர்ப்பீங்க. சரிங்களா? சொத்தெல்லாம் வாங்கி குவிப்பீங்க. இதுக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு இந்த மூணு வருஷமே உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக் பட்டுங்க. முடிஞ்சால் ஒரு லாட்ரி சீட்டு கூட முடிஞ்சால் வாங்க. கேரளா பக்கம்லாம் போனீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு லாட்ரி சீட்டு துணிஞ்சு வாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் இது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதேமாதிரி வாழ்க்கையில் நம்பிக்கை ரொம்ப முக்கியம். சரிங்களா? நம்பிக்கை ரொம்ப முக்கியம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இனிமேல் வாழ்க்கையில் ஒரு ஒரு நாளும் கோல்டன் பீரியட் மாதிரி. நாளைக்கு புதன்கிழமை, புதன்கிழமையிலேருந்தே பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னுவாங்க. சரிங்களா? புதன்கிழமை வந்து விஜயதசமிக்கு சமம், விநாயகர் சதுர்த்திக்கு சமம், சுப முகூர்த்த நாளுக்கு சமம் புதன்கிழமை. சரிங்களா? எதுக்குன்னா பொண்ணே கிடைச்சாலும் புதன் கிடைக்காதான். பொண்ணு வந்து பொண்ணு தேடுறது தான் கஷ்டம், வருஷ கணக்கில் ஆகும். அப்படிப்பட்ட பொண்ணே கூட நம்ம தேடி கொண்டு வரலாமா, ஆனால் புதன் கிடைக்காதான். அப்போ அந்த வாரத்துக்கு ஒரு நாள் வர அந்த புதன்கிழமை எவ்வளோ ஒரு நல்ல நாள்ன்றதை நீங்கள் நினச்சி பார்க்கணும் நேயர்களே. சரிங்களா? இந்த புதன்கிழமை அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் ஆக போகிறீங்க அதை வந்து நீங்கள் நீங்கள் கொஞ்சம் வந்து நாளைக்கே ஒரு பிள்ளையார் சுழி மாரி தொடங்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வேறு லெவல் நீங்கள் வர போகிறீங்க. அதேமாதிரி வளர்பிற புதன்கிழமை இது, அதுவும் ஒரு சிறப்பு. புதன்கிழமை வந்து சுப முகூர்த்த நாளுக்கு சமம். சரிங்களா?
அது எப்படி விநாயகர் சதுர்த்தி ஒரு நல்ல நாளா, எப்படி விஜயதசமி ஒரு நல்ல நாளா, எப்படி ஒரு சங்கடகர சதுர்த்தி நல்ல நாளா, எப்படி ஒரு சிவராத்திரி நல்ல நாளா, எப்படி ஒரு நவராத்திரி நல்ல நாளா, எப்படி ஒரு ஏகாதசி நல்ல நாளோ, அந்த மாதிரி எப்படி ஒரு கிருஷ்ண ஜெயந்தி நல்ல நாளோ, அந்த மாதிரி எல்லா புதன்கிழமையும் ரொம்ப நல்ல நாள். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது, சரிங்களா? இப்போ இந்த புதன்கிழமை தானே, அடுத்த வாரம் புதன்கிழமை கூட பார்த்துக்கணுமா அப்படிலாம் பார்க்கக்கூடாது, சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு நல்லா வருது. இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.